வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜனவரி 28 இன்று மனிதனின் சிறப்பு என்னும் தலைப்பில் அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் சிந்திக்க சொல்கிறார்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். அப்படி என்ன சிறப்பு? ஐந்தறிவு விலங்குகளிலிருந்து ஆறாவது அறிவாக வந்திருக்கக்கூடிய மனிதனுக்கு அப்படி என்ன சிறப்பு வந்திருக்கிறது? விலங்குகளுக்கும் உடல் இருக்கிறது, மனிதர்களுக்கும் உடல் என்ற அமைப்பு இருக்கிறது. அங்கேயும் உயிர் இருக்கிறது, இங்கேயும் உயிர் இருக்கிறது. அங்கேயும் ஓரளவுக்கு அறிவு வேலைத்தான் செய்கிறது, மனித உடலிலும் அறிவு வேலைத்தான் செய்கிறது. இப்படி இருக்க மனிதனுக்கென்று என்ன சிறப்பு என்று அருள்தந்தை அவர்களை கேட்டால் சொல்கிறார், அறிவு என்பது இங்கே உடலை உள்ள உயிரை மையமாக வைத்து கொண்டு அந்த உடலின் மூலம் ஆற்றுகிற செயல்கள், அதாவது வினைகள், அந்த வினைகளை கொண்டு பெற்ற அனுபவங்கள், கொண்ட கற்பனை, இவற்றின் மூலமாக ஆராய்ந்து தெளிந்து அந்த இறைநிலையையே முழுமையாக உணரக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றிருக்கிறது என்பதுதான் மனிதனுடைய சிறப்பு என்று அருட்தந்தை அவர்கள் சொல்கிறார்கள். மனிதனுடைய சிறப்பு, இன்னொரு சிறப்பு என்னவென்றால், அந்த அறிவு இப்படி ஆராய்ந்து தெளிந்து வைத்திருக்கிற அந்த அறிவு என்பது எப்படி இருக்கிறது என்றால், எல்லாவற்றையும் யூகித்து தெளிந்து கொள்கிற அளவிற்கு கருவூலமாக திகழ்கிறது என்று சொல்கிறார். அப்பேற்பட்ட மனிதன் எப்படி இயங்க வேண்டும் என்று சொன்னால், விலங்குகள் எப்படி இயங்குகிறது என்று தெரிந்து கொண்டால் மனிதன் எவ்வளவு சிறப்பானவன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த மனது என்பதன் படிநிலைகளை பற்றி அருள்தந்தை அவர்கள் சொல்கிறார். எல்லா உயிர்களுக்கும் உணர்ச்சி என்பதற்கும் அதன் பொருட்டு தேவை எழும், தேவையின் பொருட்டு முயற்சி வரும், முயற்சியின் விளைவாக செயல் வரும், செயலின் விளைவாக அனுபவிக்கக்கூடும், என்ஜாய்மெண்ட் என்று சொல்வார்கள், அனுபவிக்கக்கூடும், அனுபவம் கூட பெறக்கூடும். இது 7 படிநிலைகளை கொண்டதாக இருக்கிறது. இது விலங்கிற்கும் உண்டு, மனிதர்களுக்கும் உண்டு. இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. விலங்கிற்கு பசி என்ற உணர்ச்சி உண்டு என்றால் மனிதர்களுக்கும் உண்டுதானே. அதற்கான முயற்சி, தேவை எல்லாமே வரும் அல்லவா? தொடர்ந்து தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் என்று எல்லாம் வரும் அல்லவா? ஆனால் மனிதனுக்கு என்ன சிறப்பு என்பதைத்தான் அருள் தந்தையர்கள் அழகாக சொல்கிறார். இன்னொரு 3 படிநிலைகள் இருக்கிறது: ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்பது. அந்த ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்பதும் கற்பனை என்பதும் யூகித்தல் என்பதும் விலங்குகளுக்கு இல்லை, மனிதர்களுக்குத்தான் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே மனிதனின் சிறப்பு அந்த இறைநிலையே திரும்பவும் தன்னை முழுமையாக உணர்ந்து கொள்ள அளவிற்கு இருக்கிறது என்பதாக அருள் தந்தை குறிப்பிடுவதை உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.